டிவில இது வந்திருக்காங்க சார் 나이 வாங்கலாம் இல்ல சார் காணாது போற நாயை இப்படி தடு كده கிட்ட கேட்கணுமா சார் முடியும் என்ன சார் சார் வெயிட் பண்றாங்க சார் நீங்க முன்னாடி போக நான் பின்னாடி இல்ல உலகத்தில் உள்ள எல்லா நாய்களும் இங்க இருக்கு அமெரிக்கா இது ஜப்பான் இது இங்கிலாந்து இது கொத்தவா சாவடி கொத்தவாறு சாடி அங்க காய்கறாங்க சும்மா இருக்க மாட்டியா உனக்கு நாய் வேணுமா வேணாமா

நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மூணு கிலோமீட்டர் ஓடி சவரேரு குதிச்சோம். சவரேரு குதிச்சிரா? அது ஒண்ணு இல்ல. நாயை கட்டி போட்டேமா? அது அத்துக்கிட்டு போய் சவரேரு குதிச்சிருச்சு. நாங்களும் சவரேரு குதிச்சு போயிடுச்சாம். ரைட். எவட்டினே சச்சே. பட். ايه ஸ்டேட்டஸ் கே? तुम्हारी? இங்க நாய் என்ன சொன்னீங்க? மறுபடியும் சொல்லுங்க.

என்னடா ஆச்சரியமா இருக்கு ஆஹ் போலீஸ் சீமா காணவில்லை நமக்கு மேல எவனோ ஒரு கிருடா இருக்கான் அடையாளம் முகத்தின் வளர்ப்பு பக்கம் இரண்டு மச்சம் இருக்கும் கண்டுபிடிப்போம் அண்ண அண்ண என்னடா அண்ணே சீக்கிரம் வாங்கண்ண என்னடா ரெண்டு மணி நேரம் ஆளே காணா நான் வெளியே வந்தன இந்த நாய் வந்துச்சா நான் உள்ள வந்தன அதுக்கு தானே வந்து வச்சேன் நான் பிடிக்கவே இல்லை ஆஹ் இருபத்தி ரெண்டு மட்சம் இருக்கு என்ன

உலகம் இவரோட கூட்டா எனக்கு இவங்க நான் வாங்க வந்தேன் கடைசியில இப்படி காலவாரி விட்டுறீங்க கேட்ட திருநெல்வேலி அல்வா கேட்டேன் நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே மதுரை மல்லி பூ கேட்டேன் நான் மதுரைக்கு போயே வாங்கி குடுத்தனே எல்லாத்தையும் திண்டுட்டு இப்ப கடைசில எங்களுக்கே அல்வா கஞ்சி கொடுத்துட்டியமா எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க சாதாரணமா நாயத்துனா ஆறு மாசம் கிடைக்கும் நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திரிக்குறீங்க மூணு வருஷம் கிடைக்கும் இதுல உடன நமக்கு லம்பா கிடைச்சிருக்கு கண்டாடா ஆரம்பத்துல இருந்து லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு சொன்னீங்க கடைசியில மூணு வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு எல்லாம் உன்னாடுவான் எல்லாம்